இது ஒரு எளிதான கணக்குதான். இங்கே நூற்றி அறுபத்தி மூன்று என்ற எண் உள்ளது. இங்கே நூறின் இடத்தில் ஒரு நூறும், பத்தின் இடத்தில் ஆறு பத்துகளும், ஒன்றின் இடத்தில் மூன்று ஒன்றுகளும் உள்ளன. இவற்றை இங்கே வரைந்துள்ளோம். இங்கே நூற்று அறுபத்தி மூன்று சதுரங்க கட்டங்கள் வரையப்பட்டுள்ளது. ஒரு நூறு, ஆறு பத்துகள், மூன்று ஒன்றுகள். இது நூற்று அறுபத்து மூன்று. அதாவது ஒரு நூறு கூட்டல் ஆறு பத்துகள் கூட்டல் மூன்று ஒன்றுகள். மொத்தம் நூற்று அறுபத்து மூன்று கட்டங்கள் உள்ளன. ஒரு நூறு, ஆறு பத்துகள், மூன்று ஒன்றுகள். சரி, இப்பொழுது நூற்று அறுபத்து மூன்றுடன் முன்னூற்று இருபத்தி நான்கை கூட்டுவோம். முன்னூற்று இருபத்து நான்கு என்பது மூன்று நூறுகள், இரண்டு பத்துகள், நான்கு ஒன்றுகள். அதை இங்கே சதுரங்க கட்டங்களாக வரைந்துள்ளோம். மொத்தம் முன்னூற்று இருபத்தி நான்கு சதுரங்க கட்டங்கள். மூன்று நூறுகள், இரண்டு பத்துகள், நான்கு ஒன்றுகள். முன்னூற்று இருபத்தி நான்கு என்பது மூன்று நூறுகள், இரண்டு பத்துகள், நான்கு ஒன்றுகள். இப்போது இந்த சதுரங்க கட்டங்களை எண்ணுவோம். மூன்று தொகுதிகளாக மூன்று நூறுகள் உள்ளன. இரண்டு தொகுதிகளாக இரண்டு பத்துகள் உள்ளன. நான்கு தொகுதிகளாக நான்கு ஒன்றுகள் இருக்கின்றன. இவற்றை இப்போது ஒன்றாக கூட்டுவோம். முதலில் ஒன்றின் இடம். மூன்று ஒன்றுகள் கூட்டல் நான்கு ஒன்றுகள். விடை ஏழு ஒன்றுகள். மூன்று ஒன்றுகள் கூட்டல் நான்கு ஒன்றுகள் சமம் ஏழு ஒன்றுகள். ஒன்றின் இடத்தில் ஏழு என்று எழுதிக் கொள்வோம். அதை இங்கே பார்க்கலாம். அடுத்ததாக பத்தின் இடம். ஆறு பத்துகள் கூட்டல் இரண்டு பத்துகள். மொத்தம் எட்டு பத்துகள். அதை இங்கே பார்க்கலாம். ஆறு பத்துகள் கூட்டல் இரண்டு பத்துகள் சமம் எட்டு பத்துகள். நிறைவாக நூறின் இடம். ஒரு நூறு கூட்டல் மூன்று நூறுகள். மொத்தம் நான்கு நூறுகள். அவற்றை இங்கே பார்க்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. நான்கு நூறுகள். நூறு கூட்டல் முன்னூறு சமம் நானூறு. நூற்று அறுபத்தி மூன்று கூட்டல் முன்னூற்று இருபத்து நான்கு சமம் நானூற்று எண்பத்து ஏழு. நான்கு நூறுகள், எட்டு பத்துகள், ஏழு ஒன்றுகள். இதுதான் நமது விடை.